உதவி கிடைக்க மாட்டேங்குது. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கிடைச்சிட்டு இருக்குது.
ம். ம்.
இன்னும் நீங்கள்லாம் சேர்ந்து உதவி பண்ணீங்கன்னா இன்னும் நல்லா இன்னும் நாங்கள் நல்லா இருப்போம்.
இந்த மகிழ்ச்சி கருணை இல்லத்துக்கு என்னென்ன தேவைப்படுது?
வந்து திருப்பூர்லேருந்து கொஞ்சம் உள்ளே இருக்கிறதுனால, சிட்டியை விட்டு அவுட்டரில் வில்லேஜில் லொக்கேட் ஆகிட்டு இருக்கிறதுனால போதிய உதவிகள் வந்து கிடைக்க மாட்டேங்குதுங்க. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான அன்றாட தேவையான, அதாவது ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கணுமானாவே அது பெரிய டாஸ்காக இருக்குது. அது போக தொலைவில் இருக்கிறதுனால மக்களுக்கு வந்து அதிகமாக தெரிய மாட்டேங்குதுங்க.
ம்.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ மூலிமா நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உங்களால் முடிஞ்சது ஏதோ ஒரு வேளை உணவு உணவுக்கோ இல்லை அவங்களுக்கான உடையோ, அப்படி இல்லைன்னா காய்கறி, மளிகை பொருட்கள், அரிசி, அது இல்லை ஏதாவது உங்களால் முடிஞ்சது.
உங்களுக்கு இங்க எப்படி இருக்கு?
இங்கே நல்லா இருக்குதுப்பா.
நன்றி.
இதனால எல்லாத்தையும் வாழ்த்திட்டு இருக்கிறோம்.
ம்.
எங்களால் எல்லாரும் குழந்தைகளும் நல்லா இருக்கட்டும், ஊரில் உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி நாங்கள் வாழ்த்திட்டு இருக்கிறோம்ப்பா.
ம்.
நாங்கள் இப்போ நல்லா இருக்கிறோம்ப்பா.
ஓகே, நீங்களும் நல்லா இருப்பீங்க, எல்லாருமே நல்லா இருப்பாங்க.
ஆ நல்லா இருக்கு. உடம்பு சரியில்லாமல் இருக்குது, மாத்திரை எல்லாம் கொடுக்குறாங்க, டாக்டரெல்லாம் வர்றாங்க.
ம். ம்.
மாதத்துக்கு ஒரு வாட்டி மா டாக்டர் வந்து செக்கப் பண்ணிவிட்டு மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க.
ம். ஓ, மருத்துவ வசதியிலேருந்து எல்லாமே பண்ணி தராங்க.
எல்லாமே பண்ணுறாங்க.
எல்லாம் பார்க்குறவங்க எல்லோரும் அவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களால முடிஞ்ச ஒருவேளை உணவு, அப்படி இல்லைன்னா ஏதோ பொருளாவோ நீங்க வாங்கி கொடுக்கலாங்க. அப்படி நீங்க வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்தாலும் இல்ல உதவி பண்ற மாதிரி இருந்தாலும் கீழே தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. அவங்களே ஃபுல் டீட்டெயில் கொடுப்பாங்க.